ஹாய் ஹலோ, நான் உங்கள் L P. Welcome to L P motto channel. இந்த வீடியோவில் வாரன் பப்பட்டுன்றவர் பங்கு சந்தையினுடைய தந்தை, மிகப்பெரிய பணக்காரர், மிகப்பெரிய செல்வந்தர். அவர்கிட்ட எத்தனை லட்சம் கோடி இருக்குதுன்னு அவருக்கே தெரிலன்றாருங்க. அப்போ எவ்வளோ இன்கம் இருக்குன்னு சொல்கிறார் பாருங்க. அவர் ஒன்றே ஒன்று சொல்கிறாருங்க, பொன்னான வாக்கியத்தை கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது கூட, நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது கூட உங்களுக்கு வருமானம் வரும் வழியை கண்டுபிடிக்கவில்லை எனில் நீங்கள் சாகும் வரையில் உழைத்து கொண்டே இருக்கணுன்றார். நல்லா பாருங்கள், நீங்கள் தூங்கினும் போது கூட உங்களுக்கு வருமானம் வரணும், உங்களுக்கு பணம் வரணும், இன்கம் வரணும். அதுக்கு பேர் தான் பேசிவ் இன்கம்னு சொல்லுவாங்க. இன்கமில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஆக்டிவ் இன்கம், ஒன்று பேசிவ் இன்கம். ஆக்டிவ் இன்கம்னா என்னென்னா, இன்றைக்கி வேலைக்கு போகிறீங்க, வேலை செய்கிறீங்க, இன்றைக்கி உண்டான கூலியே வாங்கின்னு வரீங்க, அதுக்கு பேர் ஆக்டிவ் இன்கம். அது குட்டி போடாது. நீங்கள் போகலன்னா உங்களுக்கு காசு கிடைக்காது, நீங்கள் உழைக்கலைன்னா காசு கிடைக்காது. ஆனால் பேசிவ் இன்கம்ன்றது அப்படி இல்லை. நீங்கள் வேலை செஞ்சு விட்டுட்டா, நீங்கள் வேலை செஞ்சு விட்டுட்டா அந்த வேலை செஞ்சது இருக்குது இல்லையா, உங்களுக்கு தினம் தினமும் காசு கொடுத்துனே இருக்கும். அதுக்கு பேர் தான் பேசிவ் இன்கம். நீங்கள் தூங்கியிருந்தால் கூட காசு கொடுக்கும், நீங்கள் வேலைக்கு போகலனாலும் காசு கொடுக்கும். அதை தான் அவர் சொல்கிறார், நீங்கள் தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது கூட உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வழியை கண்டுபிடிக்க வேண்டியதுன்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் அந்த மாதிரியான செயல்பாடுகளை செஞ்சு வச்சுட்டு இருக்கீங்களா? அப்படி இல்லைன்னா என்ன நடக்குன்றதை பின்னாடி சொல்லியிருக்காரு இல்லை, உங்களுடைய வயது முதிர்ந்து தள்ளாடக்கூடிய வகையில் வயதில் அப்போ கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வேலைக்கு போயினே இருப்பீங்க அப்படின்னு சொல்லினே இருக்கிறார். அப்போ நம்ம நம்ம தூங்கினும் போது கூட எப்படி சார் வருமானம் வரும், வேலை செஞ்சால் தானே சார் வரும்னா, மிகப்பெரிய செல்வந்தர்கள் அனைவரும் மிகப்பெரிய செல்வந்தர்கள் அனைவரும் இந்த ட்ரிக்கை தான் யூஸ் பண்ணுறாங்க. பேசிவ் இன்கம் அவர்களெல்லாம் பாருங்கள், பேசிவ் இன்கம். பேசிவ் இன்கம்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அவர்கள் கடினமாக உழைத்து விடுவார்கள், கடினமாக உழைத்துருவாங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அவங்க வேலை செய்யலைன்னா கூட வந்துனே இருக்கும். வேலைக்கு போகலன்னா கூட அந்த வருமானம் அவங்களுக்கு இன்னும் அதிகரித்துனே இருக்கும். பார்த்தீங்களா?
எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு காலேஜ் கட்டுவாங்க, ஒரு ஸ்கூலை கட்டுவாங்க, ஒரு நிறுவனத்தை கட்டுவாங்க, இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியை கட்டுவாங்க, ஒரு ஃபேக்ட்ரியை கட்டுவாங்க, இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. எது மேலே அது பங்கு சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அது என்ன ஆகும்னா அது மேல் மேலும் பெருகி கொண்டே இருக்கும். நல்லா பாருங்கள், நாம் என்ன பண்ணுறோம் தெரியுங்களா? மந்த்லி இன்கம்மு, வீக்லி இன்கம்மு, இல்லைன்னா என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு நாளுக்குன்னு சொல்லிட்டு நாம் போய் இன்றைக்கு வேலை நல்லா செய்கிறோம், எஃபெக்டிவாக செய்கிறோம், வெறியாக செய்கிறோம். அவங்க எவ்வளோ காசு கொடுக்குறோமோ அப்படியே வாங்கின்னு வந்து என்ன பண்ணுறோன்னா அந்த நாளுக்கோ அந்த வாரத்துக்கோ அந்த மாதத்திற்கோ என்ன பண்ணுறோம், செலவழிச்சிடுறோம். அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டு ஏதாவது வச்சுன்னுக்கிறோமா? இல்லை. சேவிங் இருக்குதா? இல்லை. அது குட்டி போடுமா? குட்டி போடாது. அந்த மாதிரியே சொல்லலைங்க அவர் வாரன் பப்பட்டுன்றவர். நீங்கள் தூங்கின் போது கூட உங்களுக்கு வருமானம் வரணும், அந்த வழியை கண்டுபிடிங்கன்றார். கண்டுபிடிச்சிட்டிங்களான்னு பாருங்கள். நான் இதெல்லாம் சொன்னதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு தான். இண்டஸ்ட்ரி, ஃபேக்ட்ரி, இல்லைன்னா இல்லைன்னா ஒரு ஸ்கூலோ இல்லை காலேஜோ இல்லைன்னா வேறு. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இப்போ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை பிக்கப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பின்னாடி அது வருமானம் வந்து கொண்டே இருக்கும். எது உங்களுக்கு வந்து பேசிவ் இன்கம்மை கொடுக்குதோ, வேலை செய்யலைன்னா கூட கொடுக்கக்கூடிய இன்கம்மை, வேலையை தேர்ந்தெடுங்க. இப்போ அதை கடினம் கடினமாக உழைங்க. அப்போ தான் நீங்கள் வேலைக்கு போகலனாலும், வ வயது தள்ளாடினாலும், வயது முதிர்ந்தாலோ இல்லை ஓல்டு ஏஜிலும் உங்களுக்கு அந்த இன்கம் ஆனது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதை தாங்க அவர் சொல்கிறார். அந்த மாதிரி கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறீங்களா? கண்டுபிடிச்சி வச்சுட்டா என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறேன், என்ன வேலை செய்கிறேன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஆமாங்க, ஏதாவது ஒன்று நீங்கள் தூங்கியிருந்தால் கூட அதில் இன்கம் வரணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்படி கண்டுபிடிக்கவில்லை எனில் இப்பொழுதே பாருங்கள். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு ஆக்டிவ் இன்கம்னா பேசிவ் இன்கம்னா ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பாருங்கள். ஆக்டிவ் இன்கம்னா என்ன, பேசிவ் இன்கம்னா என்ன. நாம் மிக முக்கியமாக இன்றைக்கி நம்ம நம்மளுக்கு வந்துடுச்சு, எனக்கு இந்த வாரத்துக்கு காசு வந்துடுச்சு, எனக்கு இந்த மாதத்துக்கு காசு வந்துடுச்சு, நான் உழைச்சா காசு வந்துடுது, உடனே கை மேலே காசுன்னுவாங்க. அதெல்லாம் ஆக்டிவ் இன்கம். நீங்கள் செயல்பட்டால், வேலை செஞ்சால், வேலைக்கு போனால் வரக்கூடிய இன்கம் ஆக்டிவ் இன்கம். பேசிவ் இன்கம்னா நீங்கள் ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா, தொடர்ந்து வேலை செஞ்சு முடிச்சிட்டுப்பீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டுப்பீங்க. அதன் மூலமாக நீங்கள் வேலைக்கு போகலனாலும் நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, குட்டி போடுதுப்பா அப்படின்னு. அந்த மாதிரிங்க நீங்கள் தூங்கியிருந்தால் கூட, நீங்கள் வேலைக்கு போகலனாலும், நீங்கள் ஒர்க் பண்ணலனாலும் உங்களுக்கு அந்த அதில் வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதுக்கு பேர் தாங்க பேசிவ் இன்கம். அந்த பேசிவ் இன்கமுக்கு உண்டான ஒரு வழியை, ஒரு வேலையை கண்டுபிடித்து விட்டீர்களா என்று சொல்லுங்கள். அப்படி இல்லையா, அப்போ என்னான்னு கண்டுபிடிங்க. அதுக்கு உண்டான செயல்பாடுகளை இப்பே வயசு இருக்கும் போதே பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க. அது எந்த வகையிலாவது இருக்கணும். ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுங்க, அஞ்சு பத்தோ இருபதோ, இல்லை கல்லூரி கட்டுங்க, இல்லைனா ப்ரைமரி ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுங்கள், இல்லைனா பங்கு சந்தையில் போடுங்க, இல்லைனா கோல்டு மேலே போடுங்க, இல்லைனா ஏதாவது ஒன்றுத்தில் ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினே இருங்க. அது என்ன பண்ணணும், அதுக்கு மேலே அதுக்கு மேலே உங்களுக்கு அந்த வருமானத்தை பெருக்கி கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் அதை விட்டுட்டீங்க அப்படின்னா கூட அதுலேருந்து இன்கம் வந்துனே இருக்கும். அந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு பாருங்கள். அதை தாங்க அவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருங்க? இந்த வாசகத்தை அப்படியே மனசில் செதுக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது கூட உங்களுக்கு வருமானம் வரும் வழியை கண்டுபிடிக்கவில்லை எனில் நீங்கள் சாகும் வரையில் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் சொல்கிறாரு. அப்போ கரெக்டு தானேங்க? கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிக்கலைன்னா கண்டுபிடிச்சி வச்சுருங்க. உங்களுடைய சந்ததிக்கும் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ உங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஆமாங்க, இப்படி இருந்தால் எனக்கு பின்னாடி வந்தால் இது வந்து இது மூலமாக எனக்கு இன்கம் வரும், எனக்கு இன்னும் அதிகமான லாபம் வரும் அப்படின்னு சொல்லுங்கள். சொல்லி கொடுங்க. நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டு புருஷராக இருங்க, நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டு மனைவியாக இருங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தான் மற்றவர்களும் நம்மளை என்ன பண்ணுவாங்க, போற்றுவார்கள்.